செவ்வாய் தோஷம் என்ன செய்யும்? செவ்வாய் தோஷத்திலிருந்து விடுபடுவது எப்படி? செவ்வாய் தோஷத்தினுடைய பரிகாரம் என்ன? செவ்வாய் தோஷத்துக்கு பயப்படாதவர்கள் ரொம்ப குறைவுன்னு சொல்லலாம். செவ்வாய் தோஷம்னாலே ஒரு அளவுக்கு அதிகமான பயம் வந்து விடுகிறது. செவ்வாய் தோஷம். குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. இன்று மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பதிவுகள். செவ்வாய் தோஷம் என்ன செய்யும்? செவ்வாய் தோஷத்திலிருந்து விடுபடுவது எப்படி? செவ்வாய் தோஷத்தினுடைய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இன்று தனிப்பதிவாக பார்க்க உள்ளோம். ஏற்கனவே நம்ம சில பதிவுகள் செய்துள்ளோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து செவ்வாய் தோஷம் மட்டும் நமக்கு என்ன செய்யும்? செவ்வாய் தோஷத்துக்கு பயப்படாதவர்கள் ரொம்ப குறைவுன்னு சொல்லலாம். செவ்வாய் தோஷம்னாலே ஒரு அளவுக்கு அதிகமான பயம் வந்து விடுகிறது. செவ்வாய் தோஷம் மன வாழ்க்கையை கெடுக்கும். சில பேருக்கு மாங்கல்ய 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 பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், ருணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஜோதிட விதிமுறைகளில் உள்ளது. அதுக்கு நிறைய விதிவிலக்கு உள்ளது. செவ்வாய் தோஷத்துக்கு விதிகளை விட விதிவிலக்கு மிக அதிகமாக உள்ளது. அதன் அடிப்படையில் நம்ம பார்க்க வேண்டும். இப்போ பொதுவாக செவ்வாய் தோஷம் என்ன செய்யும்? செவ்வாய் தோஷம் எப்படி தெரிந்து கொள்வது? ஒரு லக்னத்திற்கு ஒன்று, ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பனிரெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொல்லப்படுகிறது. சில மூல நூட்களில் ஒன்றாம் இடமும் சொல்லப்படுகிறது. சில நூட்களில் ஒன்றாம் இடத்தை குறிக்கப்படவில்லை. அப்போ ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பனிரெண்டாம் இடங்களில் செவ்வாய் இருந்து அந்த செவ்வாயை பகை கிரகங்கள் தொடர்பு கொண்டால் செவ்வாய் தோஷம் கடுமையாக இருக்கும். இயற்கை பாவ கிரகங்களோ லக்னத்தின் ப பகை கிரகங்களோ தொடர்பு கொண்டுச்சுன்னா அப்போ செவ்வாய் திசை புத்தி நடந்தால் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதுதான் ரூல். இந்த ரூலில் இருந்து நாம் வந்து விதிவிலக்குகள் நிறைய, இதுலேயும் விதிவிலக்குகள் இருக்குது. நம்ம ஒரு பொதுவான ஒரு பரிகாரத்தை பார்ப்போம். சரி, செவ்வாய் தோசை என்ன செய்யும் அப்படின்னு கேட்டால் கரெக்டாக திருமண பாதிப்புகளை ஏற்படுத்தும். கணவனுக்கு மனைவி மனைவிக்கும் வாய்ச்சண்டை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவருடன் ஒருவரை கரெக்டாக முரண்பாடுகள் ஏற்படுத்தி வைக்கும். அந்யோன்யத்தை குறைக்கும். மனசில் நிம்மதி இல்லாத தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். கோபத்தை அதிகப்படுத்தும். குணத்தை கெடுக்கும். இதுதான் செவ்வாய் தோஷனால சில பாதிப்புகள் ஏற்படும். அப்போ வாழ்க்கையில் ஒற்றுமை இல்லாமல் போயிடும். கணவன் மனைவி பிரிவை ஏற்படுத்தி கொடுக்கும். கோபத்தினால் உடல் ரோகம் அதிகமாகும்.
அப்புறம் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? தினந்தோறும் நமக்கு வாழ்க்கை நல்லதாக நல்லதாக இருக்குமா? இருக்கவே இருக்காது. அதனால தான் செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் சேர்த்தும்பாங்க. செவ்வாய்னாலே வீரியம், செவ்வாய்னாலே ரத்தத்துக்காரகன். அப்போ ஒரு செவ்வாய் தோஷம் ஆக்ரோஷமாக இருக்கும், இன்னொருவனும் அதுக்கு ஈடு இணையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. செவ்வாய் தான் சூடு. அப்போ செவ்வாய் தோஷம் உள்ளவரை செவ்வாய் தோஷத்தோடு இணைத்தால் அந்த சூடு வந்து ஒரு கரெக்டாக பாதிக்காது. அப்படிங்கிறனால தான் தோஷம் உள்ளவர்களை தோஷம் உள்ளவர்களோடு இணைக்க வேண்டும் என்று பெரியோர்களும் முன்னோர்களும் சொல்லி உள்ளனர். நாம் இந்த செவ்வாய் தோஷத்தினால் நிறைய திருமண பாதிப்புகள் நிறைய ஏற்படுது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலம் இருக்கிற சூழ்நிலையை பார்க்கணும். நாகதோஷம், செவ்வாய் தோஷத்தை தவிர்த்து நிறைய தோஷங்கள் இருக்குது. இதை போக நிறைய படிப்பு, பொருளாதாரம், வீடு வாசல், இதுதான் இப்பொழுது ஒரு கல்யாணத்தை தீர்மானம் செய்யுது. இதுக்கு அப்புறம்தான் இப்போ நாகதோஷம், செவ்வாய் தோஷம், நட்சத்திர பொருத்தங்கள்லாம் அப்புறம்தான். இப்போ ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க, படிப்பு பார்க்குறாங்க, வயசு பார்க்குறாங்க, மனிதர்களுடைய கல்ச்சர் கலாச்சாரங்கள் மாறிக்கிட்டு வந்துருச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் கொஞ்சம் மாற வேண்டும். நிறைய மன வாழ்க்கை ஃபெயிலியர் இப்போ அதிகமாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்பது கால மாற்றமும் ஒரு காரணமாக உள்ளது. அதில் செவ்வாய் தோஷமும் கொஞ்சம் வலுவாக இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொண்டோம். அதன் அடிப்படையில் இந்த செவ்வாய் தோஷத்துக்கான மிக எளிய முறையில் என்ன செய்யலாம், எந்த பரிகாரம் செய்தால் அந்த தோஷத்துடைய வீரியம் குறையும். எப்பயுமே தோஷத்துடைய வீரியம் குறைஞ்சிட்டாலே நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். அந்த வகையில் செவ்வாய் தோஷத்தின் வீரியம் குறைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், வழிபாடுகள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி பழனி சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். பழனியில் போய் சங்கல்பம் செய்ய வேண்டும். பழனியில் கட்டாயம் தங்கரதம் இழுக்க வேண்டும். சார், செவ்வாய் தோஷத்துக்கு பழனிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டோன்னா, ஆதிகாலத்தில் முன்னோர்கள் செவ்வாய்க்குண்டான ஸ்தலமாக பழனி தான் தீர்மானம் செய்யப்பட்டது. அதே போல செவ்வாய்க்கே உண்டான ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோவில், அதிதேவதைக்குண்டான கோவில் பழனி. அப்போ செவ்வாயினுடைய அம்சம் முருகப்பெருமான் என்பதனால், செவ்வாயுடைய அதிதேவதை முருகப்பெருமான் என்பதனால் நீங்கள் பழனி கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. பழனி கோவிலில் செவ்வாயுடைய தோஷத்தை குறைக்கக்கூடிய சக்தி, அந்த பவர் அந்த மலையில் நிறையா இருக்குது. அந்த சிலையிலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சிலையிலையும் மலையிலையும் பவர் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் செவ்வாய்க்குண்டான ஸ்தலமாக பழனியை சொன்னார்கள். அதனால் செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள், நடப்பில் செவ்வாய் திசை நடப்பவர்கள், செவ்வாய் தோஷத்தினால் பாதிப்பு உண்டானவர்கள்லாம் நீங்கள் பழனிக்கு போங்க. பழனிக்கு போகிறதுக்கு முன்னாடி திரு ஆவினன்குடிக்கு அடிவாரத்தினுடைய முருகனை பார்த்துட்டு மேலே முருகனை போய் பார்த்துட்டு வாங்க. முடிந்தால், உங்களால் முடிந்தால் முருகனுக்கு அபிஷேகம் செய்ய முடியுமான்னு பாருங்கள். அல்லது அபிஷேகத்தில் கட்டளைதாரராக கலந்துங்க. முருகனுடைய அபிஷேகம் விபூதியை வாங்கிட்டு வந்து தினசரி நீங்கள் உங்களுடைய உடம்பில் படுற மாதிரி வைத்துக்கொண்டே வாருங்கள். தோஷத்துடைய வீரியம் குறையும். இல்லை அங்கே எங்களால் போக முடியல அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கு சென்று வாரந்தோறும் செவ்வாய் பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. முடிஞ்ச வாரந்தோறும் ஒரு புது வஸ்திரம் பட்டு வஸ்திரம் புதிய துணி வாங்கி செவ்வாய் பகவானுக்கு சாத்துங்க. இல்லை வாரந்தோறும் விளக்கு தீபம் ஏற்றிட்டு வாங்க. இல்லை மாதத்துக்கு ஒரு முறை செவ்வாய் பகவானுக்கு அபிஷேகம் பண்ணிகிட்டே வாங்க. செவ்வாய் தோஷனுடைய வீரியம் குறைந்துவிடும். என்றைக்குமே நவகிரகங்களுடைய அருள் தரும்போது யாராலையும் தடுக்க முடியாது. அதனால் செவ்வாய் பகவானை வலிமையாக போய் வழிபாடு வழிபாடு செய்யணும் செய்யறதை காட்டி இந்த எளிமையான வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மேம்படுத்தி தரும். இந்த இரண்டு வழிபாடுகளும் செவ்வாய் தோஷத்துடைய பெருவாரியான குற்றங்களை குறைத்துவிடும், வேற்றுமைகளை குறைத்துவிடும், குணக்கேடுகளை குறைத்துவிடும். பழனியுடைய முருகனுடைய அருளும் நவகிரகனுடைய செவ்வாயின் அருளும் ஒருங்கே கிடைக்கப்பெற்றால் உங்கள் வாழ்வு ராஜயோகம்தான். செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க கொடுக்க செய்வார். மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். வாழ்க்கையில் ருணம் ரோகமெல்லாம் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு வேறு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.